சொத்துக்களை வாங்க விரும்புகிறீர்களா? அல்லது சொத்துக்களில் இருக்கும் பிரச்சினைகளை தீர்க்க விரும்புகிறீர்களா? பரிகாரங்கள் அனைவருக்கும் நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அந்த வகையில் இங்கே சில பரிகாரங்களை காணலாம். சொந்தமாக வீடு வாங்குவது அனைவருக்கும் ஒரு கனவு. இதில் பலரின் கனவுகள் நனவாகும். பலரின் கனவுகள் வெறும் கனவுகளாக மாறும். முருக பகவானை வணங்க வேண்டும். ஆனால் பொதுவாக நான்காவது வீட்டின் அதிபதி அல்லது செவ்வாய் மிகவும் வலிமையாக இருந்தால் அவர்களுக்கு சொந்த வீடு மற்றும் நிலம் இருப்பதாக கூறப்படுகிறது. நான்காவது வீட்டின் அதிபதியும் பலவீனமாக இருந்தால் அல்லது செவ்வாய் பலவீனமாக இருந்தால் ஒருவருக்கு வீடு கிடைத்தால் அவர் தனது பெயரில் உள்ள வீடு அல்லது நிலத்தில் வசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அல்லது அந்த வீடு நீண்ட காலம் வராது என்று கூறுகிறார்கள். எனவே ஒருவர் தனது சொந்த வீட்டை நிரந்தரமாக வைத்திருக்க விரும்பினாலும் ஒரு பரிகாரம் தேவை. இதற்காக ஒருவர் தொடர்ந்து முருக பகவானை வழிபட வேண்டும். ஒன்பது கிரகங்களில் செவ்வாய் பூமிகாரகன் என்று அழைக்கப்படுகிறது. செவ்வாய் கிரகத்தின் கடவுள் முருகர் என்பதால் சொந்த வீடு மற்றும் நிலம் வேண்டும் என்று விரும்புபவர்கள் முருகனை வழிபடலாம். செவ்வாய் பிரார்த்தனை. இதற்காக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு சிவப்பு மலர் அரளி மாலையை சார்த்தி எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து அதை அண்டை வீட்டாருக்கு விநியோகிக்க வேண்டும். இது விரைவில் வீடு மற்றும் நிலத்தின் யோகத்தை ஏற்படுத்தும். வீடு மட்டுமல்ல, சொத்தும் சேர்க்கப்பட வேண்டும். முருகனை வணங்க வேண்டும். இதற்காக ஒரு கொம்பு தேங்காய் கொண்டு ஒரு பரிகாரத்தையும் செய்ய வேண்டும். ஒரு சிவப்பு துணியில் ஒரு கொம்பு தேங்காய் வைத்து அதில் ஒரு கைப்பிடி பச்சை ஏலக்காயை வைத்து அதை ஒரு முடிச்சு போல கட்டி வாசலில் தொங்கவிட வேண்டும். வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றும் போது இந்த தேங்காய் முடிச்சுக்கு ஒரு ஊதுபத்தி காட்ட வேண்டும். இந்த தேங்காயை வருடத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். கொம்பு தேங்காய் பரிகாரம். இறுதியாக வெள்ளிக்கிழமைகளில் முழு வளர்பிறை நிலவுடன் இந்த கொம்பு தேங்காயை உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வந்தால் உங்கள் குடும்பத்திற்கு தேவையான அனைத்து செல்வமும் மகிழ்ச்சியும் குவியத் தொடங்கும் என்று நம்பப்படுகிறது. இதேபோல் சொத்து பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஒரு பரிகாரம் உள்ளது. எனவே ஜாதகத்தில் நான்காவது வீடு சரியான இடத்தில் இல்லாவிட்டால் சொத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். அல்லது சனி மற்றும் செவ்வாய் நான்காவது வீட்டில் இருந்தாலும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம்.
இதற்காக நீங்கள் ஸ்ரீ துர்கா அம்மனை வணங்க வேண்டும். காரணம், துர்கா அம்மன் சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியவர். நெல்லிக்காய் சாதம் சிறந்தது. எனவே நீங்கள் துர்காவை வணங்கினால் உங்கள் எதிரிகளும் அமைதியடைவார்கள். அதேபோல் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்ற வேண்டும். காகத்திற்கு எள் மற்றும் அன்னம் கலந்து உணவளித்தால் சொத்து பிரச்சனைகள் மறையத் தொடங்கும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோல் வாரத்திற்கு ஒரு முறை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நெல்லிக்காய் சாதம் பிரசாதமாக தயாரித்து கோவிலுக்குச் சென்று அங்குள்ள மக்களுக்கும் ஏழைகளுக்கும் வழங்கலாம். இந்த வழியில் நீங்கள் இழந்த உங்கள் சொத்தை மீண்டும் பெறலாம்.